மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில். வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். W W W dot Paramporul foundation dot in.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் எந்த நேரத்துல கதறல் சத்தம் அதிகமா கேட்கும்னு சொன்னாரோ அவர் சொன்ன நாள்ல இருந்து இப்ப அவரை பார்த்து தான் எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன அரசியலை பண்ணி யாரையாவது தன்னை பத்தி பேச வச்சுட்டே தான் இருக்கிறாரு. ஆனா அவர் பேசுறாருன்னு கேட்டா பேசுறதே இல்லை. அவர் ரொம்ப மௌனமா அரசியல் பண்ணிட்டு போயிடுறாரு. இப்போ தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில கோலாகலமா கொண்டாடப்பட போகுது. இந்த மாநாட்டுக்கு மிகப்பெரிய அளவுல அவங்க பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை அவரது கட்சி நிர்வாகிகள் புசியானந்த் தலைமையில ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாநாடு இவர்கள் எதிர்பார்ப்பது போல ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு அவரது கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் நம்புறாங்க. தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாத காலம் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு இரண்டாவது மாநில மாநாடை தவெக போடுவது அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுக்குமா, தேர்தலுக்கு அது மிகப்பெரிய வெற்றியை வழிவகுக்குமா அப்படின்ற கேள்வியும் விவாதமும் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது. ஆரம்பத்திலிருந்து விஜய் வந்து எந்த மாதிரியான ஒரு அரசியல் பண்றாரு அப்படின்றது நமக்கு கொஞ்சம் புரியவே இல்லை. ஏன்னா திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெளித்தோற்றத்தை கொடுப்பாரு. அதன் பின்பு பார்த்தா ஒரு ஒரு மாத காலம் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாரு. ஆனா வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட அறிக்கை வாயிலாக ஏதாவது ஒரு விஷயத்துல அவர் குரல் கொடுத்துட்டே தான் இருந்தாரு. எல்லா விஷயத்திலுமே தேவைப்படும் நேரங்களில் அவர் கடுமையான குரலையும் எதிர்ப்பையும் ஆதரவையும் கொடுத்து கொண்டே தான் இருந்தார் மக்கள் பிரச்சனைக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல தான் இரண்டாவது மாநில மாநாடு இவங்க எப்ப போட போறாங்க அப்படின்ற கேள்வி தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி, அதாவது வர்ற மாசம் இருபத்தோராம் தேதி மதுரையில மிகப்பெரிய அளவுல இவங்க வந்து மாநாட்டுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டு திடல் பார்த்தா பாரபத்தி அப்படின்ற ஒரு அவுட்டர்ல வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னா கிட்டத்தட்ட பல லட்சம் இளைஞர்கள் கூடக்கூடிய இந்த இடம், அதனால இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இடம் தேவை அப்படின்னு சொல்லி அறுநூறு ஏக்கர் பரப்பளவுல வந்து இந்த மாநாட்டுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நேரடியாக அவங்க கட்சியின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் இதுல வந்து கவனம் செலுத்திட்டு வர்றாரு. எப்படி வந்து மாநாட்டுக்கு பிளான் பண்ணணும், மாநாட்டு திடலை எப்படி வந்து டிசைன் பண்ணணும், ஸ்டேஜ் எப்படி இருக்கணும், யார் யார் ஸ்டேஜ் ஏறுவா, எத்தனை தொண்டர்கள் வரக்கூடிய அளவு இருக்கு, ஏன்னா காவல்துறைக்கு வந்து அனுமதி பெறணும், இப்படி ஏகப்பட்ட கண்டிஷன்ஸோட அவங்க காவல்துறை அனுமதியும் பெற்று இருபத்தி ஏழாம் தேதி நடக்கவிருந்த மாநாடை இருபத்தோராம் தேதிக்கு அவங்க வந்து ப்ரீ பண்ண மாட்டாங்க. காரணம் என்னன்னா காவல்துறை வந்து விநாயகர் சதுர்த்தி இருக்கிறதுனால அதுக்கு வந்து போலீஸ் வந்து சப்போர்ட் வேணும், ஸ்ட்ரென்த் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரீ பண்ண பண்ணிட்டாங்க. இப்போ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பொதுவாகவே இந்த விக்கிரவாண்டி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது அதிக அளவில் ட்ரெண்ட் ஆனதில்லை. ஆனால் எப்போ விஜய் அவர்கள் தவெக மாநாட்டை முதல் மாநாட்டை ஆரம்பிச்சு அங்கே கட்சிக்கு தன்னோட மாநில மாநாட்டை அறிவிச்சாரோ அந்த நொடியிலிருந்து அந்த இடம் வந்து அவ்வளவு ட்ரெண்ட் ஆச்சு. எல்லாருமே விக்கிரவாண்டி அப்படின்னாலே டிவிகே அப்படின்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாரு. இப்போ எப்படி மதுரைக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கே பாரபத்தின்ற ஒரு இடம் இருக்குமானே தெரியல. ஆனா அப்படிப்பட்ட ஒரு இடத்தை மீண்டும் வந்து ஒரு முறை கவனம் பெற அளவுக்கு அவங்க கட்சி நிர்வாகிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப வெகு விரைவில் குறைந்த நாட்களில் இருந்த இந்த நேரத்துல இந்த மாநாட்டோட திடல் பாத்தீங்கன்னா ஏற்கனவே விக்கிரவாண்டியில தெரிஞ்சோ தெரியாமலோ, ஏன்னா முத முதல் அரசியல் கட்சி மாநாடு, அதுல நிறைய மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய அளவுல அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அவ்வளவு சிறப்பா இருக்கு. அந்த முதல் மாநாட்டில் இவங்க ஃபேஸ் பண்ண முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு தண்ணி இல்லை, தண்ணி குடிக்கிறதுக்கு சரியான வசதி இல்லை அப்படின்னு. இதுல என்ன இவங்க பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பாரப்பத்தி இரண்டாவது மாநாட்டுல கிட்டத்தட்ட ஒரு கார்பரேஷன் என்ன வேலை செய்யுமோ அந்த வேலையை வந்து இந்த கட்சி செஞ்சிருக்கு. என்னன்னா, ஒரு பாக்ஸ்குள்ள ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சாயிரம் பேர் உட்கார்றாங்க அப்படின்னா அந்த அஞ்சாயிரம் பேத்துக்கு மண மண்ணுக்கடியிலேயே ஒரு பைப்பை போட்டு அந்த இடத்துல ஒரு குழாயை கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா வேணும்னா தேவைப்படும் போது அந்த இடத்துல போய் தண்ணியை குடிச்சுக்கலாம். வெளியில வந்து ஒரு மிகப்பெரிய டேங்கை வச்சு அந்த இடத்துல தண்ணியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. உண்மையிலேயே அது ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான முயற்சி. ஏன்னா தண்ணின்றது எவ்வளவு பெரிய ஒரு தேவை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எதை வேணாலும் நம்ம பொறுத்துக்க முடியும், நான் தாகத்தை பொறுத்துக்க முடியாது, பசியையும் பொறுத்துக்க முடியாது. அப்படி அவங்களுக்கு தேவைப்படும் அளவுக்கு போதுமான வசதியை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதே போல மருத்துவ வசதி எப்படி வந்து நிறைய பேருக்கு வந்து மயக்கம் ஏற்படலாம், இல்லை கூட்ட நெரிசலில் வந்து ஒரு சில அசம்பாவிதங்கள் நடக்கலாம், இது எல்லாத்தையும் முன்கூட்டியே அவங்க வந்து பார்த்து அதுக்கு அவங்க அந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒருத்தர் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர் திரு பிரபு அவரோட தலைமையில் ஒரு மிகப்பெரிய டீமை இறக்கி ஆம்புலன்ஸ் இருக்கணும், தேவையான ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸஸ் இருக்கணும் அப்படின்னு அவங்க முன்னாடியே பிளான் பண்ணியிருக்காங்க. இதை ஏன் நம்ம இவ்வளவு பெரிய விஷயமா பேச வேண்டிய தேவை இருக்குன்னா, இதுதாங்க அட்மினிஸ்ட்ரேஷன். முன்னாடியே நீங்க முன்கூட்டி இவ்வளவு ஒரு விஷயத்துல ஒரு மாநாடு, இது வந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, ஒரு தனி கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த கட்சிக்கு இவ்வளவு பெரிய ஒரு நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண தவறுகள்ல வந்து மீண்டும் ஒரு முறை நிகழ்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பக்காவா பிளான் பண்ணி பண்றாங்கல்ல, இதுதான் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இந்த மாதிரி நபர்கள் எப்படிப்பட்ட அரசியலை பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு முது முன் உதாரணம். எல்லாருமே கேட்கறாங்க, டிவிகே கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல கொள்கை இல்லை, கொள்கை தலைவரை இவங்களை ஏத்துக்கிட்டாங்க அவங்களை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு. நமக்கு அதெல்லாம் விஷயம் கிடையாது. ஒருத்தர் கையில நம்ம ஆட்சியை கொடுக்கணும். அந்த ஆட்சியை கொடுத்த போதுதான் அவங்களுக்கு தெரியும் அவங்க வந்து நல்லது பண்றாங்களா கெட்டது பண்றாங்களா. இது விஜய்ன்றவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த திராவிட கட்சிகளும் இந்த திராவிட கட்சிகளோடு கூட்டணி வச்ச எந்த கட்சியை தவிர்த்து வேற எந்த கட்சி வந்தாலும் மாற்றம்னு பேசுறாங்களோ அவங்கள நம்ம நம்பணும், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஐயா விஜயகாந்தை வந்து நம்ம தனியா நின்னாரு முதன் முறையா தேர்தலில், நம்ம அப்ப அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கல. அவர் என்ன பண்ணாரு, ஒரு நிர்பந்தத்துக்கு போனாரு. அதனால அவர் கூட்டணிக்குள்ள போய் கரைஞ்சு போயிட்டாரு. ஆனா விஜயகாந்த் ஐயா மறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே என்ன சொன்னோம், ஒரு வாய்ப்பு அவருக்கு கொடுத்துருக்கலாம், ஒரு நல்ல மனுஷன், இப்படி வாழ்ந்தாரு அப்படி வாழ்ந்தாரு இப்படி சேவை செஞ்சாரு. நம்ம ஊர் மக்களோட பிரச்சனையே இதுதான். நல்லது ஒருத்தர் இருக்கும்போது சொன்னா கேட்க மாட்டாங்க, ஆனா மறைஞ்சதுக்கு அப்புறம் அவரோட இடத்துல போயிட்டு பூஜை பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. அது போல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சிலர் தான் இந்த நேர்மையான அரசியலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அப்படி தவெக வந்து ஒரு நல்ல அரசியலை செய்யும் அப்படின்ற எதிர்பார்ப்பு, ஒரு மாற்றம் வரும்ன்ற நம்பிக்கை நிறைய இளைஞர்களுக்கு இருக்கு. அதனால இவங்க எந்த மாதிரியான ஒரு கொள்கைகளை முன்வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கடந்து என்ன பண்ணுவாங்க, மக்களுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படின்றத மிகப்பெரிய கேள்வி. இப்ப இந்த மாநாட்டுல வந்து அவர் உண்மையாவே திமுகவை கடுமையா எதிர்த்துட்டே வராரு. ஏன்னா அவருக்கு தெரியுது, எல்லாருமே சொல்றாங்க திமுகவை எதிர்க்கிறார், அதிமுகவை எதிர்க்க மாட்டாரு. அவர் அதிமுகவை எதிர்க்க வேண்டிய தேவை இல்லை. இப்ப அதிமுக ஆட்சியில இருக்கு அப்படின்னா தாராளமா கேள்வி கேட்கலாம். இப்ப நடக்கக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் அவல நிலை எல்லாத்துக்குமே திமுக தான் காரணம். அப்ப அவர் திமுகவை தான் கடுமையா எதிர்த்து பேசணும். இப்போ அவர் அதை பிளான் பண்ணி ஒரு அஜெண்டாவை தான் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காரு. எந்த மேடையிலையுமே அவர் திமுகவை வெளுத்து வாங்குறதை நிறுத்தவே இல்லை. அதே போல இந்த பாறை பத்தி மதுரை இரண்டாவது மாநில மாநாட்டிலையுமே திமுகவை சுமார் லெஃப்ட் அண்ட் ரைட் விடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, இன்னும் ஆறு மாசம் தான் தேர்தலுக்கு இருக்கு. அப்ப இந்த ஆறு மாசத்துல லைம் லைட்லயே இருக்கணும் அது எல்லா கட்சியும். அப்ப டிவிகேன்னு வரும்போது விஜய்ன்றப்போ ஏற்கனவே அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இமேஜ் இருக்கு, மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்கு. அவர் எல்லார் வீட்லயுமே ஒரு நடிகனா போய் சேர்ந்துட்டாரு. இப்போ ஒரு அரசியல்வாதியா போய் சேரணும். தேர்தல் நேரங்கள்ல அவர் என்ன மாதிரியான மேனிஃபெஸ்டோ உருவாக்குறாரு, தேர்தல் அறிக்கையில அவங்க என்ன மாதிரியான அறிவிப்புகள் கொடுக்குறாங்க அப்படின்றத ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாநாட்டை வந்து ஒன்றும் ஆகாத ஒன்றும் ஆகாதுங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இந்த மாதிரி நாங்கள் நூறு பேரை பார்த்தோம் திமுக அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு. எப்படி நூறு பேரை பார்த்துருக்காங்களா விஜயை போல, அதனால இந்த இயக்கம் வந்து அஞ்சாதான். ஐயா, நீங்க விஜயை போல நூறு பேர் இல்ல ஆயிரம் பேரை கூட பார்த்துருக்கலாம். ஆனா விஜயை பார்த்து இந்த கதற கதறல் வேற யாரை பார்த்து நீங்க கதறலையே. இவரை பார்த்தா இந்த அளவுக்கு டப்பா டான்ஸ் ஆடி உங்க முதலமைச்சர்ல இருந்து துணை முதலமைச்சர்ல இருந்து எல்லாருமே ஓடி போயிருக்காங்க. அப்ப என்ன பிரச்சனை? விஜயை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியுது. அவர்கிட்ட கொள்கையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு அவர்கிட்ட கொள்கையும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆனா மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு நடிகரா இருக்கிறாரு. அப்ப அதை அவர் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாரு அப்படின்றத விஷயம். ஒருவேளை விஜய் தவறான பாதையில போனாலுமே மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா விஜய் இப்ப வரைக்கும் ஒரு சரியான பாதையில தான் போயிட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வருது. எலெக்ஷன் டைம்ல இவர் என்ன மாதிரியான ஒரு அறிக்கையை கொடுக்க போறாரு, இந்த மாதிரி மாநாடுகளை இவர் என்ன பேச போறாரு அப்படின்ற விஷயம் தான் ரொம்ப முக்கியம். இந்த மாநாட்டிலுமே அவர் திமுகவை எதிர்ப்பு அதையெல்லாம் கடந்து மக்களோட நிறைய பிரச்சனைகளுக்கு அந்த மாநாட்டை பயன்படுத்தி அவர் குரல் கொடுக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களின் மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அதை விஜய் பூர்த்தி செய்வாரா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுல ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னா, முதல் மாநாட்டிலேயே நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு அவங்க வந்து அந்த ரேம்ப் போட்டிருந்தாங்க. விஜய் வந்து நடந்து வந்து தொண்டர்கள் எல்லாத்தையும் பார்த்து கையை அசைக்கணும் அப்படின்னு அதை தான் நம்ம பார்த்திருப்போம். அவங்க கொடுத்த எல்லா துண்டையும் எடுத்து தன்னோட தோள்களில் போட்டுக்கிட்டாரு. அதே போல மதுரையிலையுமே அந்த ரேம்ப் போட்டிருக்காங்க. இதில் இதுலேயே நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஒரு தொண்டர்களை பார்த்து அவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. ஏன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம நம்மளை பார்க்கறதுக்காக, நம்ம பேச்சை கேட்கறதுக்காக, நம்ம அரசியலை வந்து முன்னெடுத்து வைக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு அவங்க வர்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு சின்ன அளவுல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு சொல்லி அந்த ரேம்ப்ல வந்து ஒரு எண்ணூறு மீட்டர் வந்து அவர் தொண்டர்கள் எல்லாத்துக்கும் கையை செஞ்சு பார்த்துட்டு போக போறாரு. இது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, தொண்டர்கள் வந்து ஒரு கேடயமா வச்சுக்கிறாங்க. அவங்கள பயன்படுத்தி சீட்டுக்கான பேரத்தை தான் அவங்க உயர்த்திட்டே இருக்காங்களே தவிர அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் அவங்க பேரத்தை உயர்த்துவதற்கும் தான் தொண்டர்களை பயன்படுத்திக்கிறாங்க. மற்றபடி தொண்டர்களுக்கு எதுவுமே செய்யறது இல்லை. மேடையில் ஒரு பேச்சு பேசுறது, ஆனா தனியா ஒரு தொண்டர் போட்டோ எடுக்க போனா கூட அவங்க கிட்ட முகம் சொல்லிக்கிறது, கோவப்படுறது, தள்ளி விடுறது. அதற்கு நல்ல எடுத்துக்காட்டு அன்புமணி ராமதாஸை சொல்லலாம். அவரெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தொண்டர் எப்படி ட்ரீட் பண்றான்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி இத்தனை பேர் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு நடிகரா இருந்தாலும் கூட, சினிமா துறையில இருந்து இங்க வந்தாலும் அவர் என்ன பண்றாரு, தொண்டர்களுக்கு அவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அப்ப தன்னுடைய கட்சியின் தொண்டர்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அவர் மக்களுக்கு ஏதேனும் செய்யணும்னு நினைக்கிறார்ல, இவ்வளவு பெரிய உச்சத்திலிருந்து தூக்கி போட்டு வந்திருக்காருல, அப்ப அவரை பார்த்து எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணுது. எப்படி விமர்சனம் பண்ணுது? தரம் தாழ்ந்து நீ ஒரு கூத்தாடி கூத்தாடி நீ இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இரு பெரும் திராவிட கட்சிகள் கூத்தாடிகள் கட்டியமைச்ச கட்சி தான் அது. அதை நீங்க மறந்துடாதீங்க. அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் ஒரு முறை வந்து கூத்தாடி, ஏன் விஜய் மட்டும் தான் கூத்தாடியா? இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் எந்த எந்த துறையில இருந்தாரு? இதுக்கு பதில் யாராவது சொல்ல முடியுமா?
ஒன்னும் சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அவல நிலையிலையுமே விஜய் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து குரல் கொடுத்துட்டே தான் இருக்காரு. துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல குரல் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் வந்து பாத்தீங்களா குரலே கொடுக்கல, அறிக்கையே விடல அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அறிக்கை விட்டு குரல் கொடுத்து அவர் மக்களை சந்திக்கணும்னு நினைச்சாருன்னா பாத்தீங்களா அவர் நேரடியா களத்துக்கு வரல, வீட்டுக்கு வர வச்சு அவர் சந்திக்கிறாரு, அலுவலகத்துக்கு வர வச்சு சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இருக்கக்கூடிய சூழலை புரிஞ்சுக்கோங்க. அவர் வராம கிடையாது. அப்படி பார்த்தா மாநாட்டுக்கு என்ன வெளியில தானே வந்தாரு, மதுரையில வந்து வெளியில வந்தாரு இல்லையா? எவ்வளவோ இடத்துல அவர் வந்து வெளி தோற்றம் கொடுத்திருக்கிறாரு. ஆனா இந்த மாதிரி இடத்துல அவர் போனார்னா இந்த தூய்மை பணியாளர்களோட அந்த ஒரு ஃபோக்கஸ் இருக்குல்ல, அவங்களோட ஃபோக்கஸை மிஸ் பண்ணிரும். மனசாட்சியத்தோடு சொல்லுங்க, மீடியா தூய்மை பணியாளர்கள் இந்த பக்கம், அவங்கள சந்திக்க போற விஜய், விஜயை ஃபோக்கஸ் பண்ணுமா இல்லை அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுமா? அப்போ அவர் முடிவு பண்றாரு, நம்ம போய் ஒரு இடத்துல வந்து இதை கெடுத்து விட்டுறக்கூடாது எதையுமே அப்படின்றதுல தெளிவா இருக்கிற காரணத்தினால தான் தேவைப்படும் நேரத்துல அவர் நேரடியா போறாரு, தேவைப்படாத நேரத்துல அவர் அறிக்கையா விட்டுறாரு. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு புரட்சி ஏற்பட்டப்போ அவர் கட்சியை ஆரம்பிக்கல, ஆனா அந்த இடத்துலயுமே முகத்துல வந்து ஒரு கர்ச்சீஃபை கட்டிட்டு அந்த இடத்துல போய் நின்னார்ல, அப்ப எந்த மீடியா கவர் பண்ணணும்னு நினைச்சா போய் நின்னாரு. அப்படி இருந்துமே அந்த போட்டோ வேற யாரோ ஒரு இளைஞர் எடுத்து அதை வந்து வெளியிட்டுட்டாரு. இல்லைன்னா விஜய் போனதும் தெரிஞ்சிருக்காது, வந்ததும் தெரிஞ்சிருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான அரசியலை தான் தொடர்ச்சியா விஜய் செஞ்சுட்டு இருக்காரு. தவெக தொண்டர்கள், நிர்வாகிகள் இவங்க எல்லாருமே எதிர்பார்ப்பது போல கிட்டத்தட்ட ஒரு திருப்புமுனை மாநாடா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இது அமையுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.